ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து ஏழாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். சரிதானே? ஒம்போதாவது பாசுரம். கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம் நம்மை வடுப்படுத்தும் செய்த்தலை எழுநாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள மைத்தட முகில் வண்ணன் பக்கள் வளர விடுமின்களே. கைத்தலத்துள்ள மாடு அழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம் நம்மை வடுப்படுத்தும் செய்த்தலை எழுநாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள மைத்தட முகில் வண்ணன் பக்கள் வளர விடுமின்களே. இதில் முதல் ரெண்டு வரி அம்மா சொல்கிற மாதிரியும் அடுத்த ரெண்டு வரி அவள் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு மற்றவர்கள் சொல்கிற மாதிரியும் அமைஞ்சிருக்கு பார்க்கணும். கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து, கைத்தலத்துள்ள கையில் இருக்கிற மா மாடுன்னா செல்வம், எல்லா கையில் இருக்கிற எல்லா செல்வத்தையும் போட்டு கண்ணாளங்கள் செய்து இந்த பெண்ணு கல்யாணம் பண்ணி வச்சுன்னு அர்த்தம். அர்த்தமாக அர்த்தவங்களுக்கு மாடுன்னா செல்வம், கைத்தலத்துள்ளனா தன்னுடைய கையில் உள்ள ஃபிக்ஸட் டெபாசிட்டு, நிலம் சொத்து எல்லாத்தையும் விற்று எல்லாம் அப்படி தானே கல்யாணம் கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பண்ணுற போது ரொம்ப பிரமாதமான கல்யாணம் பண்ண ஆசைப்படுவா. அப்பா அது மாதிரி தான் கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம். கல்யாணம் பண்ணி கொடுத்தா கூட இந்த பொண்ணு ஒழுங்காக இருக்காது போல் இருக்கு. ஏன்னா பெருமாள் மேலே இந்த பொண்ணுக்கு பைத்தியம். இப்படிப்பட்ட பெண்ணை வைத்து வைத்து கொண்டு, ரெண்டு வைத்து எதுக்கு போட்டிருக்காருன்னா, வைத்துன்னா சாதாரணமாக வளர விடுறது, சா சாப்பாடு போடுறது, ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறது சாதாரண விஷயம். இன்னொரு வைத்துனா இந்த பொண்ணுக்கு பைத்தியம் வேறு பிடிச்சிருக்கு, அந்த பைத்தியத்தை சரி பண்ணுறதுக்கு வேறு நம்ம ஏதாவது மருத்துவம், ஏதாவது பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஒரு வைத்து, இந்த ரெண்டு வைத்து அதான் அர்த்தம். இவளை சாதாரணமாக வளர்க்குறது வேறு, இவளுடைய மனநிலையை சரி செய்வதற்காக செய்ய வேண்டிய காரியங்கள் இன்னொரு வைத்து என்ன வாணிபம், நமக்கு என்ன லாபம், என்ன பிரயோஜனம் நமக்கு நமக்கு நம்மை வடுப்படுத்தும், நம்ம ரொம்ப வருத்தப்பட வைக்கும் இந்த காரியம்லாம். கல்யாணம் பண்ணி வச்சா கூட இந்த பொண்ணு சரியாக இருக்க மாட்டா போல் இருக்கு. என்ன பெருமாள் மேலே இருக்கு பைத்தியம்.
இவளை கல்யாணம் நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கணுன்னா அவளுக்கு சாப்பாடு போடணும், ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், எல்லாத்தையும் கவனிக்கணும், அவளை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கும் மேலே அவள்கிட்ட மருத்துவத்துக்கு வேறு கூட்டின்னு போகணும். இந்த பெண்ணுடைய மனநிலையை சரி செய்வதற்காக இப்படி ஒரு நிலைமை இருக்கும்போது இந்த கையில் இருக்கிற பைசாவெல்லாம் செலவழித்து என்ன வாணிபம், நமக்கு என்ன லாபம் கிடைக்க போகிறது? ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, நம்மை வடுப்படுத்தும், மேலும் வருத்தப்பட செய்யும் கல்யாணம் செஞ்சு வச்சா அப்படின்னு அம்மா ஒரு ஓவரால் ஒரு பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா. அப்புறம் செய்த்தலை எழு நாற்று போல் அவன் செய்வன செய்து கொள்ள மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமின்களே. இது மொத்தமாக சொல்கிறான். இதை கேட்ட அப்புறம் செய்த்தலை எழு நாற்று போல் சாதாரண அர்த்தம், நாற்று நடுவார்கள். அப்புறம் நாற்றை வந்து அது வந்து அது வளர்ந்த அப்புறம் அது நடுவதற்கு தயாரான சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, அந்த நாற்று நடுவன் என்ன பண்ணுவான், அதெல்லாம் பூமியிலேருந்து எடுப்பான். எடுத்து யாரெல்லாம் பக்கத்தில் இருக்கிறாளுக்கும் ஆ இந்தா நீ நீ நடு நீ நடு நீ நடுன்னு கொடுப்பான். அவன் எண்ணவும் மாட்டான் ஒன்றும் மாட்டான், அவனுக்கு தோணதை எடுத்து பண்ணுவான். அவன் இஷ்டத்துக்கு யாருக்கு வேணால் கொடுப்பான். புரிஞ்சுங்களா? ஏன்னா அங்கே இருக்கிறவங்களாம் நாட் நாற்றுலேருந்து செடி நடுறதுக்கு வந்திருக்காவா, யாருக்கு எவ்வளவுன்னு கணக்கெல்லாம் பார்க்க முடியாது. சீக்கிரம் வேலை ஆகணுங்கிறதுக்காக அவன் நாற்றுகளை எல்லாம் தன் இஷ்டப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவான். அதுதான் செய்தலை நாடு. செய்னா நன்செய் புன்செய்ன்னு சொல்கிறோமா, நிலத்தை சொல்கிற. அந்த செய்தலை நிலத்தில் விழுந்த அந்த எழு நாற்று போல எடுத்து மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்குறானோ அதே மாதிரி அவன் செய்வன செய்து கொள்ள, யார் பெருமான் என்ன இஷ்டமோ செஞ்சுக்கிட்டோம். அதான் அர்த்தம் அவன் செய்வன செய்து கொள்ள. எப்படி நாற்றை நட்டவன் இந்த நாற்றை பறித்து யாருக்கெல்லாம் தன் இஷ்டப்படி நடுவதற்கு கொடுப்பானோ அதே மாதிரி பெருமான் என்ன இஷ்டமோ அதை செஞ்சு கொ செஞ்சு கொள்ளட்டும் என்ற மாதிரி. மைத்தட முகில் வண்ணன் பக்கல், மைத்தடன்னா புரியுறதா? கருமையான மேகத்தை போன்ற நிறத்தை உடைய பெருமானிடம் இந்த குழந்தைய வளர விட்டுருங்களேன், இந்த குழந்தை போய் சேரட்டுமே அப்படின்னு ஊரில் இருக்குவா சொல்கிறான். புரிஞ்சா? மேலே அம்மா சொல்கிறா கல்யாணம் பண்ணி கொடுத்து பிரயோஜனம் இல்லை, நம்ம கை காசெல்லாம் செலவழித்து இந்த பொண்ணு எப்படி இருக்கும்னு தெரியாது, நமக்கு வடுப்படுத்தும், நம்மை வடுப்படுத்தும், நம்மை வருத்தப்படத்தான் செய்யும் அப்படின்னு அம்மா சொல்ல, தோழிமார்கள் சொல்கிறா, இது மாதிரி நாற்று நட்டவன் எப்படி நாற்றை பிடுங்கி தன்னுடைய இஷ்டத்துக்கு மற்றவர்களுக்கு கொடுப்பானோ நடுவதற்கு, அதே மாதிரி பெருமாள் என்ன செய்யணுமோ செய்யட்டும். இந்த பெண்ணை அந்த மைத்தட மைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமீன்களே அப்படின்னு சொல்கிறோம். புரியுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம் நம்மை வடுப்படுத்தும்.
வைத்து வைத்து கொண்டு என்ன வாணிபம் நம்மை வடுப்படுத்தும் செய்த்தலை எழுநாற்றுப்போல் அவன் செய்வன செய்து கொள்ள பைத்தட முகில் வண்ணன் பக்கல் வளர விடுமின்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.